ஏமா தண்ணி விடுமா?
சர்மி, உன் மாமாக்கு தண்ணி வேணுமாம்மா, கொண்டு வந்து கொடு.
ஏமா என்ன வர சொல்லியிருந்தேன்.
இந்தானே என் பிள்ளைக்கு நீ சீருக்கு போட்ட நெக்லஸ் நீயே கொண்டு போய்க்கோ, எனக்கு வேண்டாம்.
ஏமா என்னாச்சு?
போன மாசம் உன் பொண்டாட்டிக்கு எடுத்த செயினை என் பிள்ளைக்கு கொண்டு வந்து சீர் செஞ்சிருக்கியா?
இத கொண்டு வந்து இவ்வளவு தரங்கட்டு நீ சீர் செஞ்சதுக்கு செய்யாமே இருந்திருக்கலாம்.
என்ன நான் தரங்கட்டி செஞ்சுட்டேன்? ஒரு அப்பா ஸ்தானத்திலிருந்து ஒரு அண்ணனா என்ன நான் உனக்கு செய்யணுமோ அந்த சீரத்தை நான் செஞ்சேன். நீ மட்டும் முறையா வந்து என்ன கூப்பிட்டியா? ஏதோ மூணாவது உங்களுக்கு சொல்ற மாதிரி தானே போன்ல கூப்பிட்டு சொன்னேன்.
ஓஹோ, அதனாலதான் நீ அந்த நகையை கொண்டு வந்து போட்டியா?
என் பொண்டாட்டிக்குன்னு வாங்கினா அதை உன் பிள்ளைக்கு செய்யக்கூடாது என்ன? தங்க என்னைக்குமே தங்கம்தான். அவ தொட்டதுனால அது என்ன கவரிங்கா மாறிடுச்சா? இல்ல அவ தொட்டதுனால வரக்கூடாது சீக்கிரம் ஏதாவது உன் பிள்ளைக்கு வந்துருமே என்ன?
அப்படியெல்லாம் நான் நினைக்கலண்ணே. உன் பொண்டாட்டியோட நகையில கொண்டு வந்து என் பிள்ளைக்கு நீ சீர் செஞ்சிருக்க கூடாது, புது நகை தான் வாங்கி வச்சிருக்கோன்னு.
இதுவும் புது நகை தானே. அதை நகை கடையில் ஒண்டி கொடுத்து புது நகை வாங்கினாலும் கடைக்காரர் அதை அப்படியே தான் விற்பா. அதை கொடுத்துட்டு புது நகை வாங்கினா எனக்கு தான் நஷ்டம். இது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா?
ஆமா நஷ்டம்தான், அதுக்குன்னு இப்படிதான் தரங்கட்டு பண்ணுவியா நீ?
இப்போ நான் ரொம்ப சிரமத்துல இருக்கேன். இருந்தாலும் என் கடமையை நான் சரியா செய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த சீருக்கு உன் மகளை கொண்டாந்து இந்த நகையை நான் செஞ்சேன். என்னை இப்படி பேசிட்டியேம்மா, மனசு ரொம்ப வலிக்குதுமா.
எப்படி பேசுற? என்ன இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்குன்னு எடுத்த நகைய என் பிள்ளைக்கு நீ கொண்டு வந்து சீர் செஞ்சது தப்புதான்.
ஆமாமா, தப்புதாம்மா. தலைக்கு மேல வளர்ந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு உன் பிள்ளைக்கு அஞ்சு பவுன்ல சீர் செய்யணும்னு நான் செஞ்சது தப்புதாம்மா. அப்பா இல்லாம போனாலும் நான் உனக்கு செய்ய வேண்டிய சீரெல்லாம் சரியா செய்யணும்னு செஞ்சேன் பாத்தியா? அதான் நான் செஞ்ச மிகப்பெரிய தப்புமா. தம்பி மாதிரியே எதையும் கண்டுக்காம உனக்கு தேவைப்பட்டதெல்லாம் ஒடியாந்து ஒடியாந்து செஞ்சேன் பாத்தியா? அதுக்கு நீ இதுவும் பேசுவே, இதுக்கு மேலையும் பேசுவே.
ஆமாண்ணே, நீ இப்படி செஞ்சதுக்கு தம்பி மாதிரியே செய்யாம இருந்திருக்கலாம்.
நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு இப்போ நகை வாங்க முடியாதுங்க. அதனால் என்னோட நகையே உங்கள் தங்கச்சி புள்ள சீருக்கு கொண்டு போய் வச்சிடலாங்க.
நீ இவ்வளவு தரங்கட்டு செஞ்சுட்டேன்னு நான் கேட்டது அன்னைக்கு முத முத நீ வாங்கி கொடுத்த அந்த நகை கூட கொண்டு வந்து எனக்கு செஞ்சிட்டி அப்படிங்கிற கோபத்துல தானே.
அந்த இடத்துல வேற ஒரு பொண்ணா இருந்திருந்தா அந்த நகை நிச்சயமா கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா அண்ணி கொடுத்தாங்க. நான் உன் தங்கச்சிங்கிறதுக்காக அண்ணி ஆசை ஆசையா போட்டிருந்த அந்த நகைய எனக்கு கொடுத்து அவங்க சந்தோஷத்தை கெடுக்காதண்ணே. அது எப்படிண்ணே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? நீ சந்தோஷமா இருக்கிறதுதான் இந்த தங்கச்சிக்கும் சந்தோஷம். இந்தாண்ணே, இந்த நகை கொண்டு போய் அண்ணி கழுத்துல போடு. வாங்குனே.
சரிம்மா.
போனே.
எப்போது அண்ணனின் கஷ்டத்தில் ஒரு தங்கை பங்கெடுக்கிறாரோ அப்போதே அண்ணன் தங்கை பாசம் முழுமை அடைகிறது.